Saran Garments வாடிக்கையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் வந்ததெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அவங்களோட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லியிருந்தோம். அவங்களும் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க, நம்மளும் அதுக்கு தகுந்தமான பதிலெல்லாம் சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தது. எல்லாம் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் இந்த தொழிலோட விரிவான விளக்கத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட கஸ்டமர், அவங்களோட வாடிக்கையாளருக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி விளக்கத்தை கொடுப்பீங்க அப்படிங்கிறாங்க. நம்மளை பொறுத்த அளவுக்கும் யாராக இருந்தாலும் சரி பயன்படணும், இல்லை பயன்படுற மாதிரி சொல்லணும் நம்ம. ஸோ அதனால தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சார் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, சார் நான் அங்கே கொடுத்து ஏமாந்துட்டேன், இங்கே கொடுத்து ஏமாந்துட்டேன். நிறைய வந்து நமக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது முதல் பத்து வருது, இப்போ நிறைய இருபது முப்பது கால்ஸ் நிறைய வருது. நம்ம எல்லாமே அதுக்குன்னு தனியாக ஒரு அந்த அந்த காலில் வீடியோ எடுத்து போ போ ரெக்கார்டிங் நம்ம பண்ணி தனியாகவே வச்சுருக்கோம். யார் யார் எங்கெங்கே மிஷின் வாங்கினாங்க, என்னென்ன ப்ராப்ளம் வந்துருக்கு சொல்லி நம்ம வந்து ஆதாரத்தோடு நம்ம வச்சுருக்கோம். நம்ம அதை இப்போ நம்ம வெளியே சொல்கிற மாதிரி இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே பாருங்கள், இது நம்மளோட நேச்சுரல், நம்ம கம்பெனியோட நேச்சுரல். இது நூல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், இது பூரா நூல் தான், பார்த்துருங்க. நாங்கள் ஐம்பது ஐம்பதாக பண்டல் போட்டு வச்சுருக்கோம். இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்தது, பண்டல் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் போகுது, சரிங்களா? இதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் போகுது. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பண்டல் நூல் வந்து பெங்களூர் போகுது. ஸோ இது வந்து நூல் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துணி தான் கொடுக்குறோம். துணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துணியும் வந்து கலர் மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு டன் துணி இது. அதாவது ஏழாயிரம் கிலோ எட்டாயிரம் கிலோவுக்கு மேலே இருக்கும் துணி. இந்த துணி வந்து கலராக எல்லா கலர் எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி எல்லாம் வந்து மல்டி கலராக இருந்தால் தான் வந்து நூல் வந்து கேட்குறாங்க. அப்படி நல்லா மல்டி கலராக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பண்டல் போட்டு வச்சு ஐம்பது ஐம்பது கிலோவாக பண்டல் போட்டு கேட்குறவங்களுக்கு ஒரு மூட்டை ஐம்பது கிலோ ஒரு பண்டல் நம்ம இப்படி தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதை வந்து நேச்சுரலாக பார்க்காம பார்த்துட்டு போயுமே இஎம்ஐ நாங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் போய் விழும்போது அது பண்ண முடியாது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன், சரிங்களா? இது இஎம்ஐலையும் பண்ண முடியாது. இஎம்ஐயில் பண்ணுறது வந்து சாத்தியம் இல்லை. இப்போ என்கிட்ட மிஷின் இருக்குது, எனக்கு அந்த மிஷின் எனக்கு விற்கல, எனக்கு ஒரு பத்தாயிரரூபா கிடச்சா போதும்னு நினச்சி நான் மிஷினை தள்ளி விட்டால் நான் எப்படி வேணால் தள்ளி விடலாம். உங்கள்கிட்ட எனக்கு முப்பத்தாயிரம் கொடுங்க, நான் இஎம்ஐ போட்டு தரேன்னு சொல்லலாம். ஸோ அது வந்து சாத்தியம் இல்லை, சரிங்களா? ரெண் எங்கிட்ட சாத்தியம் இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து நீங்கள் எனக்கு ஓட்டுறதுக்கு மாதம் மாதம் வந்து ஒரு கூலி கொடுத்துருங்க, நான் மிஷினுக்கு கொடுங்க, நான் ஓட்டி கொடுக்குறேன், நீங்கள் மிஷினுக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் நீங்கள் வாங்கிக்கிங்க, அப்படி நீங்கள் மாதம் மாதம் ஓட்டி மீதி காசை வாங்கிக்கணும்ல என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இல்லை, சாத்தியம் இல்லை, சரிங்களா? ஏன்னா நமக்கு அதுக்கு தனியாக ரெண்டு பேர்த்த வேலைக்கு போட்டு உங்கள் இடத்துக்கு வந்து மாதம் மாதம் பணம் வாங்கணும். இப்போ நீங்கள் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ ரெண்டு மூணு நாள் நியூஸ், ஒரு சில ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செவுத்துல பேர் எழுதி வச்சுட்டு போகிறதும், கடன் இருக்குது அப்படிங்கிறதோ. பாருங்க, போன வாரம் ஒரு நியூஸில் பார்த்தோம், எட்டு மணி நைட்டு எட்டு மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி நைட்டு பத்து மணி வரைக்கும் வந்து வீட்டு வாசல் நின்றுட்டாங்களாம், பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ பணத்தையும் கொடுத்து போட்டு நம்ம வந்து அதை அலைய முடியாது, கட்ட முடியாத சூழ்நிலை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் நம்மளோட தொழில் அப்படி கிடையாது. அதெல்லாம் பெரிய நிறுவனங்கள், அதில் வந்து ஒரு வருஷம் கட்டலினாலோ இல்லை நீங்கள் கட்டாமல் போனாலோ அந்த பெரிய நிறுவனங்கள் தாங்கும். நம்ம இப்போ தான் நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளான், நம்ம இப்போ தான் பேஞ்சு முளைச்சிட்டு மேலே வர்றோம். ஸோ நம்மளால் வந்து கடன் கொடுத்தோ அதை வசூல் பண்ணவோ முடியாது, அது சாத்தியம் இல்லை. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட் உங்களால் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சார் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி வாங்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், அதுக்கு வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நூலில் வந்து லாபமோ இல்லை துணியில் லாபமோ கிடையாது. உங்களுடைய லாபத்தில் கிலோவுக்கு ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் செலவு பண்ணி டிரான்ஸ்போர்ட் போட்டால் மட்டுமே தான் உங்ககிட்ட ரெகுலராக வந்து யாராக இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ண முடியும். நான் வந்து இன்றைக்கி இந்த மிஷின் விற்கிறக்கோசரம் வந்து அப் அண்ட் டவுன் என்னோடது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் என்னோடது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் நான் வந்து எடுத்துக்கிறேன், நான் ரிட்டன் நான் வரமாட்டேன், இல்லை வரவும் முடியாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஒரு மிஷினுக்கோசரம் நான் சேலம் வர முடியுமா? இன்னொருத்தங்க கிருஷ்ணகிரியில் இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரியில் வந்து எனக்கு நூறு வாடிக்கையாளர் இருந்தால் தான் நான் எனக்கு வந்து நூறு வாடிக்கையாளர் நூறு கஸ்டமர் இருந்தால் தான் நான் வந்து ஒட்டுக்கா வந்து நான் மிஷினை வந்து எடுத்துகிட்டு வர முடியும், சரிங்களா? சாரி, நூலை வந்து எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அப்படி வந்து நம்ம அத்தனை பேர் இருந்தால் அத்தனை பேர் இருந்தால் அத்தனை பேர் இருந்தால் மட்டுமே தான் சாத்தியப்பட முடியும். நம்மகிட்ட அத்தனை கஸ்டமர்லாம் கிடையாது. எங்கிட்ட வந்து ஜெனியூனான கஸ்டமர், சரிங்களா? மொத்தமாக நான் இது நான் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கணக்கு பார்த்தோம், ஒரு நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது மிஷின் பக்கம் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கஸ்டமர் மூணாயிரம் கஸ்டமர் வந்து இன்றைக்கி வரைக்கும் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். டெய்லி ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு டியூ கொடுங்க, எங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு போகியத்துக்கு மாதிரி கொடுங்க, வாடகை மாதிரி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சார் உங்கள்கிட்ட நான் மிஷின் எடுத்துக்கிறேன், என்னால் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து எடுத்துக்குவீங்களா அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர் கூப்பிட்றாங்க. நான் நினச்சேன்னா என்னால் வந்து நான் வந்து டியூ கொடுக்குறேன், நான் வந்து டியூ கொடுக்குறேன், மாதத்தவணை கொடுக்குறேன், நான் வந்து லோன் போட்டு தர்றேன், நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு உண்மை இல்லாத ஒரு உத்தரவாதம் கொடுத்து ஒரு பேச்சு நான் வந்து விளம்பரம் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது மிஷின் எனக்கு சேல்ஸ் ஆகும். ஒரு நாளைக்கு எனக்கு ஐம்பது மிஷின் சேல்ஸ் ஆகும், சரிங்களா? நான் இந்த ரெண்டு வருஷமாக விற்ற மிஷினை நான் ஒரே வாரத்தில் ஒரு வாரத்தில் வந்து என்னால் வந்து அந்த ரெண்டு வருஷம் நான் விற்ற மிஷினை வந்து என்னால் வந்து ஒரே வாரத்தில் என்னால் விற்று பண்ண முடியும். நான் அப்படி பண்ண முடியாட்டேன், அது வந்து பண்ணவும் முடியாது. அதில் வந்து ரொம்ப ரிஸ்க்கு, சரிங்களா? அதெல்லாம் சாத்தியப்படாத வேலை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, டிரான்ஸ்போர்ட்டு பண்ண முடியாது, அது யாருனாலையும் முடியாது, அடித்து சொல்லுவேன். அப்படி யாராவது நான் பண்ணுறேன், அதனால் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நம்ம வந்து நாலஞ்சு ஊர் இருந்து நான் அந்த ஊரில் வந்து ஒரு நூறு கஸ்டமர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம போய் வந்து வண்டி விட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எல்லா ஊர்லேயும் வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் நம்ம வந்து வாடிக்கையாளர் இருக்காங்க, நம்ம கஸ்டமர் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த வந்து வண்டி கொடுத்துருப்போம், ஐநூறு கிலோ போச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன், ஒரு டன் வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற சாத்தியப்படாத ஒன்று, சரிங்களா? அது யாருனாலையும் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் போய் யார் பண்ணுறாங்க, யார் வந்து அந்த மாதிரி நீங்கள் யார் எடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு மிஷின் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு துணி வாங்கினாலும் சரி, இல்லை நூல் வாங்கினாலும் சரி, நீங்கள் கன் கன்ஃபார்மாக கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு முடிவெடுங்க. அதான் வந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயம். ஸோ நீங்கள் தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டு நம்மளை பொறுத்து மென்டல் டார்ச்சர் பண்ணாதீங்க. பாரு இன்னைக்கு பாரு இன்னைக்கு மட்டும் பெங்களூர்லேருந்து நாலு பேர் கால் பண்ணியிருக்காங்க. சார் நான் திருப்பூரில் அங்கே எடுத்தேன், சார் திருப்பூரில் நான் அவங்ககிட்ட எடுத்தேன், நான் திருப்பூரில் இவங்ககிட்ட எடுத்தேன், மிஷின் வந்துருச்சு, இன்னும் துணி வரல, துணி கொடுத்துட்டாங்க, இன்னும் நூல் எடுக்கலை. சரி நூல் அவங்க எடுக்கலன்ட்டு நான் கொண்டு வந்து போட்டேன், இப்போ வரைக்கும் பேமெண்ட் வரல. ஐநூறு கிலோ எடுத்து கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பேமெண்ட் வரல. இந்த தொழில் எனக்கு விருப்பமே இல்லாமல் போகுது. இந்த இப்போ நல்லா பண்ணுறவங்களையும் இந்த தொழில் வந்து பண்ண முடியாத அளவுக்கு அவங்க கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க, சரிங்களா? அதனால எனக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க சார்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து பெங்களூருக்கு துணி அனுப்பிச்சேன், சரிங்களா? அவங்களுக்கு இன்றைக்கி நான் நூலை துணி அனுப்பிச்சிருக்கிறேன். அவங்க அவங்க சொன்ன விஷயந்தான் இது. அதனால நான் உங்கள்கிட்ட என்ன திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், நீங்கள் எங்கே வேணாலும் எடுங்க, எங்கிட்ட வந்து நாளைக்கு எடுத்துட்டேன், எனக்கு நீங்கள் அங்கே பண்ணுங்க, எனக்கு நீங்கள் இதை பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு வந்து என் குடும்பம் இதுதான், நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து நிற்காதீங்க. நீங்கள் எங்கே போய் எடுத்தாலும் நல்ல தீர விசாரித்து நல்ல உன்னிப்பாக கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே பண்ணுங்க. நான் இது வந்து எனக்கு இது தேவையில்லாத வேலை தான், எங்கிட்ட வர்றதுனால தான் நான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி கூட ஒருத்தங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து அனுப்பிச்சு இதுக்கு என்ன பண்ணலாம், இங்கே மிஷின் வாங்கியிருக்கேன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி இன்றைக்கி கூட எனக்கு வந்து எடப்பாடியிலேருந்து ஒரு ஃபோன் வருது. நான் என்ன பண்ண முடியும்? இது என்ன என்னுடைய கஸ்டமருக்கு தான் நான் கொடுக்க முடியும், சரிங்களா? இங்கே வாங்க, இது என் கஸ்டமர் என்கிட்ட வர்றவங்களுக்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா அளவளவாக தான் கொடுத்துட்ருக்கேன், ஒரே ஸ்டோக்கில் கொடுக்க முடியறதில்ல என்னால். ஏன்னா வந்து நல்ல துணியாக நம்ம வாங்கணும். நான் இந்த மாதிரி தான் வரும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு மூட்டையில் ஒரு கலர், பாருங்க, இந்த மூட்டை எடுத்தீங்கன்னா இந்த மூட்டையில் ஒரு கலர் தான் வரும். இந்த மூட்டையில் இந்த மூட்டையில் ஒரு கலர் தான் வரும். இது ஒரு கலர் பாருங்க. நான் அடியிலேருந்து எடுக்கிறேன், சாக்குலேருந்து. நம்மளோட மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கோசரம் தான் இங்கே வர்றாங்க. உள்ளேருந்து எடுத்தேன், எவ்வளோ பெருசு சரிங்களா? ஆ, இது ஒரு விஷயம் நான் சொல்லலான்ட்டு இருந்தேன். அதாவது நல்லா பார்த்துக்குங்க, இது வந்து மேலே துணியோட மேல் சைடு சரிங்களா? இது வந்து கீழ் சைடு. நாங்கள் வந்து மேல் சைடில் இவ்வளவு, கீழ் சைடில் இவ்வளவு, நாங்கள் அப்படியெல்லாம் வச்சு ஏமாற்று வேலை பண்ணுறதில்ல. எங்களுக்கு எங்கே எடுத்தாலும் ஒரே அளவு தான். நாங்கள் இப்படி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துணியில் வந்து ஒவ்வொரு கலர் வரும் சரிங்களா? ஒவ்வொரு துணியில் ஒவ்வொரு கலர் வரும். அந்த கலரை நாங்கள் ஒன்றா கொட்டி ஒரு முப்பது மூட்டை நாற்பது மூட்டை ஒன்றா கட்டி அந்த கலரை மிக்ஸ் பண்ணி நம்ம வாடிக்கையாளருக்கு நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் சரிங்களா? அதுதான் நம்மளுது. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாரும் பண்ணுற தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே துணி வந்து இந்த அளவுக்கு அகலமாக இருக்கா? இது என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஆளுக பிடிச்சி இழுத்துறாங்க. நல்லா பார்த்துக்குங்க, இந்த துணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு வரைக்கும் இருக்குது சரிங்களா? இந்த துணி என்ன பண்ணிட்டாங்க, எடுக்கும்போது நல்லா உருவி எடுத்துடுறாங்க. அப்படி இப்படி என்ன பண்ணுறாங்க, எடுக்க இப்படி எடுத்துறாங்க. இது எப்படி ஆகுது, கயிறு மாதிரி ஆயிடுது, சரடு மாதிரி ஆயிடுது. இது இப்படி ஆச்சுன்னா எனக்கு இந்த துணி வேணாம், துணி சரியில்லை அப்படின்றாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த துணி வந்து இப்படி விரிச்சு வைங்க சரிங்களா? இப்படி விரிச்சு வச்சு மிஷினில் கொடுங்க, நூலாக போகும், அவ்வளோதான். அதனால் வந்து நீங்கள் துணி மோசம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அது உள்ளே மாட்டிருக்கு, அது எடுக்கும்போது எடுப்பாங்க. அகலமாக வருதுங்களா? இதான் நம்ம துணியோட அகலம் பாருங்க, இந்த அளவுக்கு அகலமாக தான் வரும். நம்ம பார்த்தா நம்ம எடுக்கணும். அதனால் வந்து துணி இழுக்கும்போது உள்ளே இருந்து வெளியே எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது, நம்ம எல்லாத்துக்குமே நல்லது சரிங்களா? அப்புறம் புதுசாக மிஷின் எடுத்தவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் வருது, எப்படி ரெடி பண்ணணும்னு கேட்குறாங்க. நீங்கள் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அது எப்படி ரெடி பண்ணுறது நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கமாக போடுறேன். ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.